அம்மா பொண்ணா பிறந்து புட்டா முத்துமாரி அடி முத்துமாரி, உன் பொட்டுக்காக ஏங்க வேணும் முத்துமாரி அடி முத்துமாரி. செவ்வாய்க்கிழமையில முத்துமாரி அடி முத்துமாரி, உன் செந்தூரம் வாங்க வேணும் முத்துமாரி அடி முத்துமாரி. கண்ணபுர மஞ்சளுக்கு ஏங்குறோமே அம்மா ஏங்குறோமே, உன் காவேரி கதம்பத்துக்கு ஏங்குறோமே அம்மா ஏங்குறோமே. மாவிளக்கு மணி விளக்கா ஆடுறோமே அம்மா பொண்ணா பிறந்து புட்டா முத்துமாரி அடி முத்துமாரி, உன் பொட்டுக்காக ஏங்க வேணும் முத்துமாரி அடி முத்துமாரி. வெள்ளிக்கிழமையில முத்துமாரி அடி முத்துமாரி, விளக்கேத்த கூடுறோம முத்துமாரி அடி முத்துமாரி. ஈர புடவையுடன் முத்துமாரி அடி முத்துமாரி, உருள் தண்டம் போடுறோமே முத்துமாரி அம்மா முத்துமாரி. மாங்கல்யம் உனதென்று சொல்கிறோமே அம்மா முத்துமாரி, மகமாரி உன் பலத்தால் வாழுறோமே அம்மா முத்துமாரி. அரசோடு வேம்பாக ஆடுறோமே அம்மா பொண்ணா பிறந்து புட்டா முத்துமாரி அடி முத்துமாரி, உன் பொட்டுக்காக ஏங்க வேணும் முத்துமாரி அடி முத்துமாரி. குடக மாலை பிறந்தாய் முத்துமாரி அடி முத்துமாரி, கொல்லினமாய் ஓடுறியே முத்துமாரி அடி முத்துமாரி. கனகமணி வயிற்றில் முத்துமாரி அடி முத்துமாரி, கருவாகி ஆடுறியே முத்துமாரி அம்மா முத்துமாரி. மடிப்பிச்சை கேட்டோமே முத்துமாரி அம்மா முத்துமாரி, மணிப்பிள்ளை தந்தாயே பாசக்காரி அம்மா முத்துமாரி. உன் தயவாலே பிள்ளை களி தீர்ந்ததோடி அம்மா பொண்ணா பிறந்து புட்டா முத்துமாரி அடி முத்துமாரி, உன் பொட்டுக்காக ஏங்க வேணும் முத்துமாரி அடி முத்துமாரி. செம்பட்ட சடபோட்ட முத்துமாரி அடி முத்துமாரி, தினம் உன் வீட்டை தேடுதம்மா பொண்ணு ஜாதி அம்மா பொண்ணு ஜாதி. பெண் புத்தி பெரும்புத்தி முத்துமாரி அடி முத்துமாரி, அது உன் பக்தி கொள்ளுவதால் முத்துமாரி அம்மா முத்துமாரி. பாவையரை பூவையரா மாத்து தாயே அடி முத்துமாரி, அவர் புத்தியிலே பக்தி ரசம் ஊட்டுதாயே அம்மா முத்துமாரி.
இல்லறத்தை நல்லறமா செய்து தாயே அம்மா பொண்ணா போறந்து புட்டா முத்துமாரி அடி முத்துமாரி உன் பொட்டுக்காக எங்க வேணும் முத்துமாரி அடி முத்துமாரி. செவ்வாய்க்கிழமையில முத்துமாரி அடி முத்துமாரி உன் செந்தூரம் வாங்க வேணும் முத்துமாரி அடி முத்துமாரி. கண்ணபுர மஞ்சளுக்கு ஏங்குறோமே அம்மா ஏங்குறோமே, உன் காவேரி கதம்பத்துக்கு ஏங்குறோமே அம்மா ஏங்குறோமே, மாவிளக்கு மணி விளக்கா ஆடுறோமே அம்மா பொண்ணா போறந்து விட்டா முத்துமாரி அடி முத்துமாரி உன் பொட்டுக்காக எங்க வேணும் முத்துமாரி அம்மா முத்துமாரி.